வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மன்னார் வளைகுடா தென்மேற்கு வங்கக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஆந்திரா அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு குஜராத் மேற்கு பகுதி பாகிஸ்தானில் ஒரு குறைந்த அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வழியில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி முதல் படிப்படியாக சற்று தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சீராக சற்று அதிகரித்து மீண்டும் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இப்போது வெப்பச்சலன அதிகரித்தாலும் செப்டம்பர் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி இன்று மாலை நேரங்களில் படிப்படியாக தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதே வழியில் இன்று பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மழை திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இரு மாவட்டங்களுக்கும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த சுற்று இருபதா இருபதாம் தேதியிலிருந்து கிடைக்கும் மழை பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த இரு மாவட்டங்களுக்கும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் இந்த சுற்றின் மழை கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இரு மாவட்டங்களுக்கும் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தென்காசி மாவட்டத்தில் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் தொடங்கி சிவகாசி, விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி என்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை. மதுரை மாவட்டத்திலும் இன்றும் மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு பகுதியில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை. தேனி மாவட்டத்திலும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கும் இன்று பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை பரவலாகவே கனமழையாகவும் ஒரு பகுதியில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான மழையாகவும், கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலும் நாளை அதிகாலை நேரங்களிலும் பரவலாகவே ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம், சேலம், மேலும் ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று ப கரூர் மாவட்டத்தில் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தாராபுரத்துக்கும் இன்றும் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாக கனமழை கிடைத்தாலும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த இடங்களெல்லாம் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இன்று செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை. நாளை செப்டம்பர் பத்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை செப்டம்பர் பத்தாம் தேதியை பொறுத்தவரை. செப்டம்பர் பதினொன்றாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆந்திரா அருகே இப்போது வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடையும் என்பதால் வட மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகும். சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் பதினொன்றாம் தேதி. செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஆந்திரா அருகே நிலை ஒன்றுக்கும் நிகழ்வு சற்று தீவிரமடைந்திருக்கும் என்பதால் தமிழகத்தில் கணவாய் பகுதிகளுக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தமிழகத்தில் வெப்பச்சலனம் என்பது தீவிரம் குறைந்து சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் என்பதால் வட மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பன்னிரெண்டு பதிமூன்று தேதியில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்திருக்கும். திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினான்காம் தேதி மீண்டும் தென் மாவட்டங்களில் உள்பகுதி ஓரிரு இடங்கள் வெப்பச்சலன மழை தொடங்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஓரிரு இடங்கள், அதேபோல் டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், வட மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினான்காம் தேதி. செப்டம்பர் பதினைந்து பதினாறு தேதிகளிலும் குறைவான பரப்பிலே தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினேழாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலனம் என்பது தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலத்துக்கு கிழக்குள்ள மாவட்டங்கள், திருச்சிக்கு கிழக்குள்ள மாவட்டங்கள், வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினேழாம் தேதி. செப்டம்பர் பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் பெரும்பாலான நேரங்களில் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதியில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி குறைவாகவும், டெல்டா மாவட்டங்கள் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலான நேரங்களில் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில். மேலும் அந்தமானுக்கு வரும் வளிமண்டல சுழற்சி சற்று மேற்கே தமிழகம், வட தமிழகம் நெருங்கி வரும் என்பதால் செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. செப்டம்பர் இருபதாம் தேதி. செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு, எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அதிகாலை காலை பத்து மணி வரை மழை தொடர வாய்ப்புள்ளது. சில நேரங்கள் மட்டுமே மழை விலகியிருக்கும், மீண்டும் மழை தொடரும். இப்படிப்பட்ட வானிலை வரும் நாட்கள் செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் தொடர வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களுக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து பதினெட்டு பத்தொன்பது மூன்று நாட்கள் வட மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலி தென்காசியாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் பொள்ளாச்சியாக இருந்தாலும் சரி, இருபதாம் தேதி முதல் மழை காற்று பகுதிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சி தமிழகம், வட தமிழகம் நோக்கி வரும் என்பதால் படிப்படியாக இருபதாம் தேதி முதல் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், இப்போது தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் இன்று பொள்ளாச்சி காற்றுப் பகுதிக்கும் இன்று செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் தமிழகத்தில். நாளை செப்டம்பர் பத்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினொன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகாவில் உள்ள மாவட்டங்களுக்கு குறைவாகவும் மற்ற இடங்களுக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஒடிசா அருகே நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் செப்டம்பர் பனிரெண்டு, பதிமூன்று தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சீராக சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை செப்டம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் ஒரு சில இடங்கள் குறைவாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் பதினேழாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக வட மாவட்டங்களுக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினேழு விட பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் பெரும்பாலான நேரங்களில் மழையாக தொடர வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் நிகழ்வு மேலும் மேற்கே முன்னேறி வரும் என்பதால் தமிழகம் முழுவதும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதி தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் மீண்டும் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு முன்னதாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகம் முழுவதுமே செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் பரவலான மழைப்பொழிவு வளிமண்டல சுழற்சி மூலம் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கன்னியாகுமரி தெற்கு பகுதி கன்னியாகுமரி முனையில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் கணவாய் பகுதிகளுக்கு இப்போதைக்கு காற்றின் வேகம் இல்லாவிட்டாலும் வரும் நாட்கள் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி முதல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். செப்டம்பர் பதினொன்றை விட பனிரெண்டு சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பன்னிரெண்டை விட பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதியில் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினொன்றாம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும். செப்டம்பர் பதினொன்றை விட பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.